வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் பண்ண பூஜை தாங்க. அதாவது செவ்வாய் ஓரையில் தான் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். இரவு 8 to 9 அந்த நேரத்தில் தாங்க நான் வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஏன்னா பார்த்திங்கன்னா நல்ல மழை இல்லைங்களா, எல்லா பக்கமும் நல்ல மழையாக இருக்குது. சென்னையிலுமே நல்ல மழை, நம்ம வீட்லேயுமே காலையில் நேற்று நான் எழுந்துக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல சாரல் மழை மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நம்ம நிலவாசலில் தொடச்சி கோலம் போட்டாலுமே அது வந்து ஒரு மாதிரி தான் ஆகிடும்னு சொல்லிட்டு அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். மழை வந்து விட்டுருச்சுன்னா அதுக்கப்புறமா தொடச்சி கோலம் போட்டுட்டு நம்ம பூஜைலாம் பண்ணலாம். எனக்கு என்னமோ நிலவாசலில் வந்து கோலம் போடாமல் தீபம் ஏற்றாமல் உருளியில் வந்து பூவெல்லாம் மாற்றாத வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் வந்து எனக்கு தீபம் ஏற்றுறதுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் திருப்தியாக இருக்காதுங்க. மற்ற நாளில் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா நினச்சி ஏற்றிடுவேன். இருந்தாலுமே இந்த வெள்ளி செவ்வாயில் மட்டும் புதுசாக உருளியில் பூ மாற்றுறது, ஆலம் கரைச்சி வைக்கிறது, இது எல்லாமே புதுசாகவே நான் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றினா தான் எனக்கு ரொம்பவே மனசு நிறைவாக இருக்கும். இதை நிறைய முறை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். அதனால அதே மாதிரி கொஞ்சமாக மழை வந்து கொஞ்சம் விட்டா மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தூரல்லாம் நின்னா மாதிரி இருந்துச்சு. அதனால் உடனே துடைச்சி நான் மஞ்சள் கல் உப்பு இதெல்லாம் போட்டு துடைச்சி ஒரு சின்னதாக கோலம் போட்டுட்டு நிலவாசலில் தீபம் வச்சுட்டு உருளியில் பூவு ஆலம்லாம் கரைச்சி வச்சுட்டு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பா வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னு தெரியாது, கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப ஐயப்பா பாடல்கள் வந்து நான் நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே போட்டு விட்டுருவேன். காலையிலையும் சரி மாலையிலையும் நம்ம வீட்டில் வந்து போட்டு விட்டுருவேன் நான். அதனால நான் அதே மாதிரி கரெக்டாக நான் பூஜை பண்ணுற அந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஐயப்பாவுடைய அது பாடல்கள் தான் வந்து ஜோதி டிவியில் வந்து ஓடிக்கிட்டு இருந்தது. சரி, ஐயப்பாவை பார்த்தது அவருக்குமே சரி நம்ம வந்து அகர்பத்திலேயே வந்து இதெல்லாம் பண்ணி விட்டுடலாம். அபிஷேகம் நடந்துருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில். எனக்கு ரொம்ப இஷ்டம். என் தம்பி வந்து மாலை போடுவாங்க வருஷம் வருஷம். ஸோ அதனால் எனக்கு அதுலேருந்து கொஞ்சம் அட்டாச்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தம்பி மாலை போடும்போது அங்கே பூஜைக்கெல்லாம் போவோம். அதனால் அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் இஷ்டம். என்னமோ தெரியாது, ஆனால் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டில் ஐயப்பா படம்லாம் இல்லை, இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா ஐயப்பா பூஜை, அந்த மலர் பூஜையில் இந்த சாமிமார்கள் பூஜை பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப இஷ்டம் எனக்கு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே சொல்லலாம் ஐயப்பாவை. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நான் அகர்பத்தியில் வந்து எல்லாமே காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே நம்ம முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபத்துக்கு பதிலாக நான் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் அவருக்கு 5 முகம் குத்து விளக்கு ஏற்றினா நல்லதுன்னு பெரியவங்க சொன்னாங்க ஒருத்தவங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், குத்து விளக்கெல்லாம் எடுத்து நான் மேலே வச்சுட்டேன். நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எனக்கு வந்து மெயின்டைன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கணும் இல்லைங்களா இந்த மண்ணில், இதை வந்து நான் 5 முகமாக முருகப்பெருமான் முன்னாடி நான் வந்து ஏற்றி வச்சு நம்ம வீட்டில் பன்னீர் ரோஸு சாமந்தி பூலாம் இருந்துச்சு. இதெல்லாம் அழகாக நான் வச்சுட்டு முருகர் முன்னாடி எப்பவும் போல் என்னுடைய பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
ரொம்ப அழகாக இருந்தார் நேற்று இந்த 5 முக தீபம் ஏற்றந்து. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் அம்மாவுக்கும் 5 முகம் தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக அந்த இடமே பார்த்திங்கன்னா அந்த தீப ஒளியில் ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க. நீங்கள் கூட சரி வீட்டில் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து நம்ம வீட்டை வந்து தீபத்தால் அலங்காரம், அதாவது கார்த்திகை தீபத்துக்கு தான் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. எல்லா நாளுமே உங்களால் முடியுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வீட்டில் வந்து குறைஞ்சது ஒரு பூஜை அறையில் 5 தீபமாவது ஏற்றுங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கோவில் மாதிரி இருக்குங்க நம்ம வீடே, நம்மளே பார்த்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி கோவிலில் கூட நீங்கள் வந்து விளக்கு தானம் அதை வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு பண வசதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பித்தளையில் வெள்ளியில் அந்த மாதிரி கோவிலில் வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மண்ணால் ஆன அகல் விளக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 விளக்காவது வாங்கி கொடுங்க. நம்ம வாங்கி கொடுக்குற அந்த விளக்கில் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக அவங்க விளக்கு ஏற்றும் போது அந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. கோவிலில் வந்து இருள் நீக்கி ஒளி நம்ம கொடுக்குற ஒரு விளக்கால் வருது அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் நானுமே இங்கே வந்ததுலேருந்து நான் தீப்பாஞ்சியம்மன் கோவிலில் என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு வருஷமும் 5 விளக்கு 10 விளக்கு என்னால் எவ்வளோ முடியுதோ அதை நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்களுமே கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.